வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, மூன்று விதமான கிரக சேர்க்கைகள் ஒரே நாள்ல வருது. ஒரு அற்புதமான மாற்றத்தை நம்மளோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு அரிய கிரக அமைப்பு. ஒரு மனுஷன் நிம்மதியா இருக்கணும் அப்படின்னாலே அவனுக்கு கடன் இல்லாத வாழ்க்கை அமையணும். 4 பேருக்கு பதில் சொல்லிக்கிட்டு 4 பேருக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு நம்ம காலத்தை கடத்துறதுங்கிறது ரொம்ப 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 சிக்கல். அப்படிப்பட்ட ஒரு வேதனையான ஒரு வாழ்க்கையிலிருந்து வெளியில் வருவதற்கான ஒரு அற்புதமான யோகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போற யோகம் உங்களோட கடனையும் உங்களோட பண சிக்கலையும் சரி செய்யும். பல விதமான கிரக அமைப்புகள் நமக்கு பல்வேறு சிக்கல்களை சரி செய்ய நமக்கு இறைவன் ஒதுக்கி தருவார். ஆனா இந்த கிரக அமைப்பு முழுக்க முழுக்க உங்களுக்கு பணம் சார்ந்த சிக்கல், கடன் பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியில் வருவதற்கான வாய்ப்பு. நீங்க யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்து ஏமாந்துருந்தீங்க, அல்லது உங்களை யாராவது ஏமாத்தி உங்ககிட்ட இருந்து பணத்தை பறிச்சிருக்காங்க, அல்லது எதுலையாவது நீங்க முதலீடு செஞ்சு அந்த பணம் உங்களுக்கு வரலைன்னா அதற்கான தீர்வு தான் இந்த அருமையான யோகம். கடன் தீர்வதற்கு நம்ம எப்பவுமே வழிபாடு செய்ய வேண்டியது யாரு அப்படின்னா கடவுளில் தாய் மகாலட்சுமி. ஏன்னா அவங்கள தான் நம்ம என்ன சொல்லுவோம், பிரபஞ்சத்தின் நாயகி, அனைத்துலக செல்வத்தின் அதிபதினு சொல்லுவோம். காரணம், அஷ்டலட்சுமி கிட்டதான் 16 செல்வங்களும் இருக்கு. அதனாலதான் திருமணம் நடக்கும் பொழுது பெரியவர்கள் ஆசீர்வாதம் செய்யும் போது நம்ம என்ன செஞ்சு உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம் அப்படின்னா 16ம் பெற்று பெருவாழ்வு வாழணும். அப்ப அஷ்ட ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் யாருக்கிட்ட இருக்கு? மகாலட்சுமி கிட்ட இருக்கு. அப்ப பணம் சார்ந்த சிக்கல், கடன் தீர்வது, அல்லது பண மோசடிகளிலிருந்து நீங்கள் வெளியில் வருவது, அல்லது யாருக்காவது நீங்க ஜாமீன் கேரண்டி போட்டு அந்த சிக்கலை நீங்க இன்னமும் சந்திச்சுட்டு இருக்கீங்க, அதுல இருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கணும், அதுல இருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்னாவே நீங்க எப்பவுமே மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். இப்பவே மகாலட்சுமியை மனதார நினைத்து உங்களோட பண சிக்கலையும் பொருளாதார பிரச்சனைகளையும் உங்கள் கடனையும் சரி செய்து கொள்வதற்கு லட்சுமியை நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டுட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் பதிவிடுங்கள். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில மகாலட்சுமி கிட்ட அர்ச்சனை செய்யப்படும். அந்த அர்ச்சனை செய்யப்படும் வீடியோவும் இந்த சேனல்லையே ஒளிபரப்பும் செய்யப்படும். இந்த ஒளிபரப்பை நீங்க பாக்குறதுக்கு நோட்டிபிகேஷன் வரணும். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். அப்ப வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன்ல போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அதே போல இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும் பொழுது மகாலட்சுமியின் அனுகிரகத்தை பெறுவதற்கு நீங்க பல பேருக்கு உதவிகரமாக இருக்க முடியும். நீங்க நேரடியாக உங்களை போல பண கஷ்டம், பொருளாதார சிக்கல், மோசடியில எதுலையாவது ஏமாந்து வேதனையில இருக்காங்க, விளிம்பு நிலையில இருக்காங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்கன்னா அவங்களுக்கு வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சோசியல் மீடியா வழியா நீங்களே நேரடியாக ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ண முடியும். இந்த அற்புதமான நாள் என்னைக்கு வருது, அந்த யோகங்கள் என்ன, அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், இது எந்த ராசிக்கு அப்படிங்கிறத நாம இப்ப தொடர்ந்து பார்க்க போறோம்.
மேச ராசிக்கு தான் இந்த அதி உன்னதமான இந்த அற்புதமான மூன்று யோகங்கள் வந்து உங்களுடைய பண சிக்கலையும் உங்களோட கடனையும் தீர்ப்பதற்கும் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியை பெறுவதற்கும் உங்களோட இழந்த சொத்துக்களையும் பெயரையும் புகழையும் உங்களை ஏமாற்றியவர்களிடமிருந்து உங்களை காப்பாற்றி தருவதற்கும் அந்த ஒரு அற்புதமான அமைப்பு. இதுல மூன்று யோகத்தில் முதலாவது யோகம் என்பது குரு பகவான் சந்திரன் இரண்டும் ஒன்றாக புனர்பூச நட்சத்திரத்திலேயே இணைவு பெறுவது. சந்திரனும் குருவும் இணைந்தால் அதற்கு பெயர் குரு சந்திர யோகம். இந்த குரு பகவான் என்பவர் தான் 12 ராசிக்குமே பணத்தையும் பண குவியலையும் பண மூட்டையையும் தங்கத்தையும் தருவதற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கிரகம் நவ கிரகங்களில். அது போல விஐபியின் அறிமுகம், நாம ஒருத்தரை சந்திக்கிறோம், அவங்களால நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும், அவங்க நம்மளை ஏமாத்தாம நம்ம போய் ஒரு கன்சல்டன்ட்டை போய் பார்க்கிறோம் அல்லது ஒரு அட்வைசரை போய் பார்க்கிறோம், அவங்க கூட நமக்கு முழுமையாக நல்ல ஒரு ஆலோசனையை நம்மளோட சிக்கல் பிரச்சனையிலிருந்து வெளியில் வரத்துக்கும் அல்லது நம்ம முன்னேற்றத்திற்கான பாதையையும் சரியா காண்பிப்பதற்கு இந்த விஐபிகளின் அறிமுகம் அவசியம். அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை நமக்கு அறிமுகம் செய்து வைப்பவரும் குரு பகவான் தான். தங்கத்தை குறிக்கக்கூடிய கிரகம் நவ கிரகங்களில் குரு பகவானே. பெரும் அளவிலான பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னா அதுவும் குரு பகவானே. ஒரு மனிதனுக்கு நல்ல பண்புகள் நல்ல குணநலன்கள் வேணும் அப்படின்னாலும் அதுவுமே குரு பகவான் தான். ஒருவருக்கு பிறவியிலேயே ஒரு நல்ல ஞானத்தையும் நல்ல அறிவையும் கொடுக்கக்கூடிய கிரகமும் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் சந்திரனோடு இணைந்து புனர்பூச நட்சத்திரத்திலேயே குருவின் நட்சத்திரத்திலேயே அமர்ந்திருக்கும் அந்த அதி உன்னதமான கிரக சேர்க்கையில நீங்கள் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் உங்களோட கடனை உங்களுக்கு தீர்த்து வைக்கும். நீங்க யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்து வரலையா, அதையும் பெற்று தரும். இன்னைக்கு நாளைக்கு இந்த காரணம் அந்த காரணம்னு எத்தனையோ சொல்லி உங்க பணத்தை நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க. இப்ப நீங்க கொடுக்க வேண்டிய ஆளுகளுக்கு நீங்க பதில் சொல்றீங்க, ஆனா உங்களால நீங்க கொடுத்த இடத்துல பணம் வாங்க முடியல. நான் எப்படியோ தெரியாம சிக்க வச்சுட்டேன், இந்த பணம் மட்டும் வந்துட்டா போதும், நான் நிம்மதியா இருவேன், என்னுடைய கடனும் கஷ்டமும் தீந்துரும். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த அற்புதமான கிரக சேர்க்கை. குருவும் சந்திரனும் இணைவு பெற்றாலே அதற்கு பெயர் குரு சந்திர யோகம். இன்னொன்னு கஜகேசரி யோகம் என்று சொல்லுவதும் உண்டு. அப்ப குரு சந்திர யோகமும் கஜகேசரி யோகமும் உள்ள இந்த நாள் என்னைக்கு அப்படின்னா அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமையும் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை வரையும் தான் இந்த அதி உன்னதமான கிரக சேர்க்கை இருக்கு. இந்த கிரக சேர்க்கையில திங்கட்கிழமையான அக்டோபர் 13ஆம் தேதி அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமியும் தொடங்குது. அஷ்டமி அப்படின்னாலே நம்மளுடைய கஷ்டத்தையும் வேதனையையும் கடவுள் உடனடியாக கேட்டு நம்மளோட கஷ்டங்களை தீர்த்து வைக்கிற நாள் அப்படின்னு சொல்லுவது உண்டு. அஷ்டமியில எந்த ஒரு விஷயமெல்லாம் குறையணுமோ, எந்த மோசடிகள், எந்த ஏமாற்றத்தை எல்லாம் நீங்க கடவுளிடம் முறையிடணுமோ அதையெல்லாம் அஷ்டமியில பொதுவாக செய்வோம். அப்ப இந்த நாள்ல கஜகேசரி யோகம் இருக்கு, இந்த நாளில் குருச்சந்திர யோகம் இருக்கு. அதுவும் இல்லாமல் தேய்பிறை அஷ்டமியும் அந்த நாளில் இருக்கிறது. எத்தனையோ வழிபாடும் எத்தனையோ பிரார்த்தனையும் நம்ம கடனை சரி செய்ய, நம்மளோட வேதனையை சரி செய்ய, நம்மளை ஏமாத்தினவங்க கிட்ட இருந்து நம்மளோட பொருளையும் பணத்தையும் சொத்தையும் மீட்கிறதுக்கு எவ்வளவோ நம்ம முயற்சி செஞ்சிருப்போம். ஆனா நிறைய முயற்சிகள் நமக்கு பலன் தரல. ஆனா இந்த மாதிரி நாளும் கோளும் சிறப்பாக இருக்கும் நாளில் நாம் செய்யும் எந்த ஒரு வழிபாடும் எந்த ஒரு பிரார்த்தனையும் உடனடியாக நிறைவேறும் என்பது ஐதீகம். இதே போல ஒரு அருமையான கிரகச்சேர்க்கை வந்த போது நம்ம இதே மாதிரி ஒரு வழிபாடை ரெக்கமெண்ட் பண்ணோம். அந்த வழிபாட்டில் பல ஆயிரம் நபர்களுக்கு கடன் தீர்ந்தது. நிறைய பேருக்கு கோடிக்கணக்கில் பணம் வெளியில இருந்து வராம இருந்ததெல்லாம் வந்துச்சு. பண புழக்கத்தின் அளவு தொழில் வியாபாரத்துல கிடைச்சது. நிறைய பேருக்கு சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கூட கிடைச்சது இந்த அருமையான கிரக சேர்க்கையில. இன்னொன்னு, இந்த கிரக சேர்க்கை நடைபெறும் நாள்ல செவ்வாய் விசாக நட்சத்திரமான குருவின் நட்சத்திரத்தில் அன்னைக்கு அமர்ந்திருக்கிறார். அப்ப குரு, சந்திரன், செவ்வாய் மூன்றுமே குருவின் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். குருவின் பார்வையும் செவ்வாய்க்கு இருக்கு. சந்திரன் அன்னைக்கு குருவோடு இணைவு பெற்றிருக்கிறார். அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமியாகவும் அன்னைக்கு இருக்கிறது. இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடு நம்ம கடனை தீர்க்கும், நம்மளை பணத்தை ஏமாத்துறவங்க கிட்ட இருந்து பணத்தை பெற்றுத்தரும். இன்னைக்கு நாளைக்குன்னு தவணை சொல்றவன் உண்மையாக நமக்கு சரியான கமிட்மெண்ட்டை கொடுத்து பணத்தை திருப்பி கொடுப்பான். MLMலயோ பிரைவேட் பினான்ஸ்லயோ சிட்டு கம்பெனிலேயோ அல்லது அங்கீகரிக்கப்படாத எந்த முதலீடுகள்ல நீங்க பணம் போட்டு ஏமாந்திருந்தாலும் அந்த பணமும் உங்களுக்கு திருப்பி வரும். திருப்பி வருவதற்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். பண வரவில் இருந்த சிக்கல் நீங்கும். தொழில் வியாபாரத்திலும் சரி, வேலையிலும் சரி, அல்லது நிரந்தர வருமானம் சொல்லக்கூடிய ஒரு பேங்க்ல டெபாசிட் போட்டிருக்கோம், அல்லது ஒரு வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருக்கோம், ஒரு கமர்ஷியல் பில்டிங்ல வாடகை வருது, இதுல எல்லாம் சிக்கல் இருக்கு, அல்லது என்னோட சொத்து எனக்கு முறையா வரல அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லோருக்குமே இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரம் உங்களுக்கான தீர்வை தரும். இந்த நாள்ல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 6 தேங்காயை உடைத்து மகாலட்சுமியின் முன்னிலையில தீபம் போடணும். திரும்பவும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. 6 தேங்காயை உடைச்சி அந்த தேங்காயில நெய் விட்டு அந்த தேங்காய்க்கு கீழே பச்சரிசி பரப்பி அந்த தேங்காய் சாயாதது போல வச்சு நீங்க திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த 6 தேங்காய் உடைச்சி 12 மூடியில தீபம் போடுறது கடன் கட்ட முடியாதவர்களுக்கும், கடன் சிக்கலால் அவமானப்பட்டு வேதனைப்பட்டவர்களுக்கு, கடன் கட்டுறதுக்கு நிதி ஆதாரமே எனக்கு கிடைக்கல, பண வரவுல எனக்கு எந்த முன்னேற்றமும் இல்லை, கடனை கட்டுறதுக்கு எனக்கு வந்து என்ன வழியில கட்டுறது, எப்படி நான் வந்து எந்த பணத்தை வச்சு கட்டுவேன், எனக்கு நல்ல வேலை இல்லை, எனக்கு வரவேண்டிய பணம் வரல, எனக்கு வந்து நிதி ஆதாரமே தெரியல, எனக்கு இன்கம் சோர்ஸே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 6 தேங்காயை உடைத்து அதுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதே நேரத்துல நீங்க பண மோசடியில சிக்கிட்டீங்க, உங்க பணத்தை ஒருத்தர் ஏமாத்திட்டாங்க, அல்லது நீங்க பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஏமாற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், பண மோசடியால் சிக்கியவர்கள் 8 தேங்காயை உடைத்து இதே போல் அந்த மூடிக்குள்ள நெய் விட்டு அந்த மூடியை சாயாம இருக்கிறதுக்கு கீழே பச்சரிசியை பரப்பி நீங்க தீபம் போட்டு வழிபாடு செய்யணும். அதாவது கடன் தீர்வதற்கு 6 தேங்காய் உடைத்து தீபமும், பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல், சொத்து சார்ந்த சிக்கல்கள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பணமோ சொத்தோ, அது பிரைவேட்லயோ அல்லது ஃபேமிலிலையோ ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சைடில் அல்லது எம்எல்எம்ல, பிரைவேட் ஃபினான்ஸ்ல, சிட்டுல, ஷேர் மார்க்கெட்ல எதுல வேணாலும் சரி, நீங்க பணம் போட்டு ஏமாந்துட்டீங்க, அது வராம இழுக்கடிக்கப்பட்டிருக்கு, அது காலதாமதமாயிட்டு இருக்குன்னா அவங்க எல்லாம் 8 தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யணும். இந்த நாள்ல நீங்க இதை எத்தனை மணிக்கு நம்ம செஞ்சா சிறப்பு அப்படின்னா மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளதான் இந்த தேங்காய் தீபத்தை மகாலட்சுமியின் விக்கிரகத்துக்கு முன்னாடி நீங்க போடணும். மகாலட்சுமி விக்கிரகத்துக்கு முன்னாடி இந்த தீபம் போடுவது மேச ராசிக்கு பெரிய அளவிலான சக்சஸ் தரும். காரணம், மேஷத்திற்கு 2ஆம் வீடு, அதாவது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் ரிஷப ராசி. அதனோட அதிபதி சுக்கிரன். சுக்கிரனின் அதி தேவதை தான் கடவுளின் தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமி தான் செல்வத்துக்கு அதிபதி. அப்ப லக்ஷ்மியின் முன்னிலையில் நீங்கள் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கான தன வரவு தாராளமாக கிடைக்கும். தன வரவில் இருந்த சிக்கல் சரியாகும். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தரும் மகாலட்சுமி உங்களுக்கு செல்வ வளத்தை அள்ளி தருவார், பண வரவை அதிகரித்து தருவார். இந்த நாள்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடியவர்கள் மகாலட்சுமியின் ஆலயத்துல தன ஆகர்ஷண ஜன ஆகர்ஷண எந்திரம்னு சகல காரிய சித்தி எந்திரம்னு இந்த மூன்றும் ஒன்றாக இணைத்து ஒரே எந்திரமாக அங்கே மகாலட்சுமியிடம் வைத்து பூஜித்து அதை நீங்க எடுத்துட்டு போய் தொழில் வியாபாரம் செய்யற இடம், அலுவலகத்துல உங்களோட வீட்டு பூஜை அறையிலும் வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த நாள்ல எங்க ஊர்ல மகாலட்சுமி கோவிலே இல்லைங்க, நாங்க என்ன செய்யறது, அல்லது எங்க ஊர்ல இருக்கிற ஆலயம் சின்னது, காலையில மட்டும்தான் திறப்பாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல அன்னைக்கு சிறப்பு ஹோமமும் நடைபெறும். அன்னைக்கு நடை முழுவதும் திறந்திருக்கும். அந்த நாள்ல நீங்க மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள இந்த தேங்காய் உடைத்து தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு இந்த தன ஜன ஆகர்ஷண எந்திரமும் அதோடு இணைத்திருக்கக்கூடிய சகல காரிய சித்தி எந்திரத்தையும் பூஜிக்கப்பட்டு லக்ஷ்மியிடம் வைத்து பிரார்த்தனை செய்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இந்த தன அப்படின்னாலே பணம், ஆகர்ஷணம்னா கவருதல். அதே மாதிரி தான் ஜனம் அப்படின்னா வாடிக்கையாளர்கள், நம்மளை ஏமாற்றியவர்கள், நமக்கு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர்கள். இவர்கள் எல்லோருமே நமக்கு கவரப்படணும், அவர்கள் நமக்கு இணக்கமாக இருக்கணும். அப்ப நமக்கு எல்லா விதத்திலும் வெற்றி பெறுவதற்கு நாம என்ன செய்யணும்னா ஜன ஆகர்ஷண எந்திரத்தை பயன்படுத்தணும்.
பண வரவு அதிகரிக்கிறதுக்கு தன ஆகர்ஷண எந்திரம். மூன்றாவது சொல்லக்கூடியது சகல காரிய சித்தி எந்திரம். சகலம் அப்படின்னா அனைத்தும், காரியம் என்றால் நம்ம செய்யற முயற்சி, நம்ம போய் கடன் கேட்கறது, அல்லது வியாபாரத்தை விரிவுபடுத்துறது, அல்லது வியாபாரத்துல பண வரவுல இருக்கிற சிக்கலை சரி செஞ்சுக்கிறது, அல்லது தொழில பெருசா ஆர்டர் இல்லைன்னா அதை நம்ம பெறுவது, அல்லது புதுசா ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறோம்னா அந்த முயற்சி போன்ற எல்லா விதமான முயற்சிகளுக்கு பெயர் தான் காரியம்னு சொல்லுவோம். சித்தி என்றால் நிறைவேறுதல். அப்ப சகல காரியங்களும் நமக்கு நிறைவேறுவதற்கு சகல காரிய சித்தி எந்திரம் ரொம்ப ரொம்ப அவசியம். குருவு நட்சத்திரத்துல செவ்வாய் இணைந்திருந்தால் அதற்கு பெயர் என்ன அப்படின்னா குரு மங்கள யோகம். ஒரே நாள்ல கஜகேசரி யோகம், குருச்சந்திர யோகம், குரு மங்கள யோகம், தேய்பிறை அஷ்டமி, இது எல்லாமே இருக்கு. அந்த நாள்ல மகாலட்சுமியின் ஆலயத்துல மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள பண வரவில் இருக்கிற சிக்கலை, வேதனையை சரி செய்வதற்கு பண மோசடிகளில், பண ஏமாற்றத்தில், அல்லது நீங்க ஒரு வங்கியில லோன் அப்ளை பண்ணிருக்கீங்க, அல்லது நீங்க ஒருத்தர்கிட்ட பணம் கடன் கேட்டிருக்கீங்க, இது எல்லாம் கிடைப்பதற்கு நீங்க 8 தேங்காய் உடைத்து நெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதே நேரத்துல கடன் கட்டணும், கடனால வேதனை அவமானம்னு நினைக்கக்கூடியவர்கள் 6 தேங்காய் உடைத்து நீங்க தீபமேற்றி வழிபாடு செய்யணும். இந்த எளிய வழிபாடு மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை தரும், மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தை தரும். உங்களுக்கு பண வரவு சார்ந்த விஷயங்களில் இருந்த தடைகளை விளக்கும். இங்கே ஜன ஆக்கர்ஷணமும் தன ஆக்கர்ஷணமும் நடக்கும். எங்கே நம்ம வழிபாடு செய்யறோம் அப்படின்னா மகாலட்சுமியின் ஆலயத்துல இந்த தீப வழிபாடு செய்யறோம். இந்த ஆலயத்துல அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில ஒன்னா இருக்கக்கூடிய கோவில். இந்த ஆலயத்திற்கு பெயரே உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். சக்தி பீடங்களில் 52வது சக்தி பீடமாக பக்தர்களால் போற்றப்படக்கூடிய உன்னதமான ஆலயம். கேட்டதை கேட்டவுடன் தரக்கூடிய ஒரு அற்புத ஒரு ஆலயம் அப்படின்னா இந்த ஆலயம். பல ஆயிரம் நபர்கள் கடனை தீர்க்கிறதுக்கு இங்க ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில பௌர்ணமியில தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறாங்க. ஆனா இந்த நாள் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கு சிறந்த நாள், உன்னதமான நாள். மேச ராசிக்கு 3ஆம் இடமான மிதுன ராசியில தான் குருவும் சந்திரனும் புனர்பூச நட்சத்திரத்துல அன்னைக்கு இணைந்திருக்கிறார்கள். இன்னொன்னு, செவ்வாய் விஷாக நட்சத்திரத்தில் இருக்கு. அப்ப குருவின் நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால் அதற்கு பெயர் குரு மங்கள யோகம். குருவும் சந்திரனும் இணைந்தால் குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம். தேய்பிறை அஷ்டமி, உங்களோட கடனும் வேதனையும் கஷ்டமும் குறைவதற்கு இந்த தேய்பிறை அஷ்டமி ஒரு அற்புதமான நாளாக, அதி உன்னத நாளாக இருக்கும். அப்ப நாளும் கோளும் சிறப்பாக இருந்தால், நாள் நட்சத்திரம் சிறப்பாக இருந்தால் நாம் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் இறைவனின் கடைக்கண் பார்வையும் நமக்கு கிடைக்கும். அப்ப உங்க ஊர்ல ஆலயம் இல்லை அல்லது அந்த ஆலயம் அந்த நேரத்தில் திறந்திருக்காதுன்னா உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில் சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் நோக்கி வரும்பொழுது சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில 25 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. நீங்க இந்த ஆலயத்துக்கு வரணும், இந்த தன ஜன ஆகர்ஷண அல்லது சகலகாரிய சித்தி எந்திரத்தை நீங்கள் அன்னைக்கு பூஜித்து பெறணும் அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க எல்லா தகவல்களையும் பெற்றலாம். இந்த சிறப்பு ஹோமத்தில் கலந்துக்கிறதுக்கும் நீங்க முன்பதிவு செஞ்சுக்கலாம். அதாவது ஹோமத்தில் அமர்ந்து கலந்து கொண்டு இந்த எந்திரத்தை பெறலாம், அல்லது எந்திரத்தை மட்டும் பெற்றுக்கொள்ளலாம், அல்லது தேங்காய் தீபம் மட்டும் போட்டு வழிபாடு செய்யலாம். இது அவரவர்களின் விருப்பத்தை போல், அவரவர்களின் நேரத்தை பொறுத்து, அவரவர்களோட எண்ணத்தை பொறுத்து நீங்க செய்யலாம். ஆனால் இந்த மூன்று விதமான வழிபாடுகளையும் அன்னைக்கு நீங்க செய்யலாம். மூன்றையும் நீங்க ஒன்றாகவும் செய்யலாம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த ஹோமத்தை நானே முன்னின்று நடத்துகிறேன். அன்னைக்கு உங்களுக்கான காரிய தடைகளை நீக்குவதற்கும், செல்வ வளத்தை பெருக்குவதற்கும், தன வரவை அதிகரிப்பதற்கும், எதிரிகளின் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கும் சிறப்பு ஹோமம் அன்னைக்கு மதியம் நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அந்த ஹோமத்திலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம், எந்திரத்தை பெறலாம், மகாலட்சுமியை தரிசனம் செய்யலாம். 6 தேங்காய் உடைத்து அல்லது 8 தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். மேலும் எந்த தகவல்களாக இருந்தாலும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க கண்டிப்பாக விளக்கம் பெறலாம். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.